குடியரசுத் தலைவர் குறிப்பு தொடர்பாக பிற மாநில முதல்வர்களின் கருத்துக்களை கேட்டறிந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஐந்து நாட்கள் பயணமாக உதகைக்கு சென்றுள்ள தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இரண்டாவது முறையாக மலைப்பகுதி மேம்பாட்டு திறந்தவெளி மைதானத்தில் நடைபயிற்சி மேற்கொண்டார். அப்போது செய்தியாளர்களிடம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தார். முதலில் உதகையில் நடைபெற்று வரும் மலர் கண்காட்சி குறித்து பேசுகையில், மலர் கண்காட்சி மிக சிறப்பாக இருந்தது, நான் எதிர்பார்த்ததை விட மிகவும் நன்றாக இருந்தது என்று பாராட்டினார். பின்னர் தமிழக ஆளுநருக்கு எதிரான வழக்கில் குடியரசுத் தலைவர் மூலம் மத்திய அரசு விளக்கம் கேட்ட விவகாரம் குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த முதல்வர், இந்த விவகாரம் குறித்து பிற மாநில முதலமைச்சர்கள் மற்றும் மாநில தலைவர்களின் கருத்துக்களை கேட்டறிந்து அதன் அடிப்படையில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். மேலும் மத்திய அரசு தொடர்ந்து சர்வாதிகார போக்கை கடைபிடித்து வருகிறது என்று அவர் குற்றம் சாட்டினார்.
நேற்று வெளியிட்ட சார் மற்ற மாநிலத்தினுடைய முதலமைச்சர், மற்ற மாநிலத்தினுடைய தலைவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டு அந்த அடிப்படையில் உரிய நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்.
தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு தேர்தல்களிலும் திராவிட மாடல் ஆட்சியே நிலைத்து நிற்கும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதியளித்தார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று, அதுக்கப்புறம் வர முப்பத்தி ஆறு எல்லாமே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான், திராவிட மாடல் ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நிலைச்சு நிற்கும்.
காங்கிரஸ் மூத்த தலைவர் ப சிதம்பரம் இந்தியா கூட்டணி பலவீனமாக உள்ளதாக கூறியுள்ளாரே என்று செய்தியாளர்கள் கேட்டதற்கு அது அவருடைய தனிப்பட்ட கருத்து என்று முதலமைச்சர் பதிலளித்தார்.